அவருக்கு ராத்திரி பூரா தூக்கம் இல்ல, நெஞ்சில லேசான வலி. இந்த ராத்திரி நேரத்துல என்ன பண்ண போறோம், காலையில எப்படியும் ஆஸ்பத்திரி போறோம், அங்க பாத்துக்கலாம்னு நினைச்சு சமாளிச்சார். அவர் ரிட்டையர்ட் ஆகி 5 வருஷம் ஆகி போச்சு. பையன் கூட ஊரப்பாக்கத்துல சொந்தமா கட்டின வீட்டுல மகனோட செட்டில் ஆயிட்டாரு. பையன் பேங்க்ல வேலை, அவனுக்கு 2 பிள்ளைங்க. அவன் இவங்க கூடத்தான் இருந்தான். பொண்ணை சென்னையில கட்டி கொடுத்து அது அங்க அவங்க வீட்டுல இருக்கு. சாப்ட்வேர்ல வேலை, அப்பப்ப வந்து பாத்துட்டு போகும். அவருக்கும் அவரோட சம்சாரத்துக்கும் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கல்பாக்கம் டிபார்ட்மெண்ட் ஆஸ்பத்திரியில தான். 2 பேருக்கும் எல்லாருக்கும் இருக்கிற சுகர் பிபி எல்லாம் இருந்துச்சு. 2 மாசத்துக்கு ஒரு தடவை அங்க போய் யூரின் பிளட் சாம்பிள் கொடுத்துட்டு அப்புறமா டிஃபன் சாப்பிட்டுட்டு மறுபடியும் 10 மணிக்கு ஆஃப்டர் டிஃபன் சாம்பிள் கொடுத்துட்டு அதோட ரிசல்ட் சாயங்காலம் வரும். அதை வாங்கி டாக்டரை பார்த்துட்டு மருந்து ஊசி எல்லாம் எழுதி வாங்கி கவுண்டர்ல போய் அதெல்லாம் வாங்கிட்டு திரும்பணும். இதுக்கெல்லாம் ரிட்டையர்ட் ஆகும்போதே பணம் 1,10,000 ரூபாய் புடிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா நாளைக்கு பிரச்சனை வரப்ப கையில காசு இருக்குமோ இருக்காதோ. இப்படி கட்டிட்டா அவங்களே எல்லாம் பாத்துக்குவாங்க. மாச கடைசியில பென்ஷன் வந்தவன அங்க போற மாதிரி பிளான் பண்ணிக்குவாங்க. அப்பதானே கையில காசு இருக்கும். அவர் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை போகலாம்னு இருக்கோம்னு மகன் கிட்ட சொன்னார். சனிக்கிழமை போகலாம், நான் கார்ல கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரேன் அவன் சொன்னான். இல்லப்பா நீ சிரமப்பட வேண்டாம், நாங்களே போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு காசு மிச்சப்படுத்த ஊரப்பாக்கத்துல இருந்து ரயில்ல ஏறி செங்கல்பட்டு வந்து பின்ன பஸ்ல ஏறி கல்பாக்கம் வாரதுதான் எப்பயும் செய்யறது. இதுல வெள்ளனா 5 மணிக்கு கிளம்புனா தான் 7 மணிக்காவது அங்க போய் சேர முடியும். சாப்பாடு செஞ்சு எடுத்துக்கவான்னு அவரோட சம்சாரம் கேட்டுச்சு. வேணாம், அங்கேயே கேன்டீன் இருக்கு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டாரு. அன்னைக்கு காலையில எந்திரிச்சு 2 பேரும் கிளம்புனாங்க. அப்பயே ராத்திரி வந்த வழி கொஞ்சம் கூடின மாதிரி இருந்துச்சு. பஸ் பிடிச்சு கல்பாக்கம் போகும்போது திருக்கழுங்குன்றம் தாண்டும் போது லேசா வியர்த்துச்சு. எப்படா கல்பாக்கம் வரும்னு உசுர கையில புடிச்சிட்டு உட்கார்ந்திருந்தார் பஸ்ல. ஆஸ்பத்திரி ஸ்டாப்ல இறங்கும் போது ஒரு மாதிரியா வந்து தடுமாறி விழுந்தார். அவர் சம்சாரம் ஐயோன்னு கத்துனதுல அங்கேயே கூட்டம் கூடி அட நம்ம ரிட்டையர்டு ஸ்டாஃபான்னு உடனே அவர் ஆஸ்பத்திரிக்கே கொண்டு போய் கேசுவாலிட்டியில சேர்த்தாங்க. அங்க உடனே டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு லோ சுகர்னு சொல்லி உடனே அங்க அட்மிட் பண்ணி பார்த்தாங்க. இந்த பிரச்சனையில அவரோட சம்சாரம் சாம்பிள் கொடுக்க முடியல, அவர் கூடவே இருக்க வேண்டியதாயிடுச்சு. அப்ப ஆஸ்பத்திரியில சொன்னாங்க, பெரிய டாக்டர் வந்து பார்த்துட்டு ஒப்பீனியன் சொல்வாரு, அதுக்குள்ள ECG எல்லாம் எடுத்து வைக்கிறோம், சாம்பிள் இங்கேயே வந்து கலெக்ட் பண்ணிக்குவாங்கன்னு சொன்னாங்க. அவர் இன்னும் கண்ணு முழிக்கல. 10 மணிக்கு அவர் கண்ணு முழிச்சார். அதுக்குள்ள ECG test result எல்லாம் வந்துருச்சு. பெரிய டாக்டர் வந்து பார்த்துட்டு ஒரு ஒப்பீனியனுக்கு செட்டிநாடு ஆஸ்பத்திரிக்கு அனுப்புறேன்னு சொன்னாரு. அதுக்கு இவர் சொன்னாரு, அங்க எல்லாம் அலைய முடியாது, இங்கேயே பாருங்கன்னு சொன்னதும் 24 மணி நேரம் அப்சர்வேஷன் அட்மிட் பண்ணிட்டாங்க. அந்த அம்மாவுக்கு உசிரே ஆடி போயிடுச்சு. என்னமோ ஏதோ என்ன ஆக போதோ, உசுருக்கு ஆபத்தோ, ஒருவேளை நம்மள நிர்கதியா விட்டுட்டு போயிடுவாரோ, தனியா நான் என்ன செய்ய போறேன், அவரு ஒரு ஆதரவுக்குன்னாலும் இருக்காரு, அவருக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால தாங்க முடியுமா, பென்ஷனும் பாதி ஆகி போயிடும், இந்த பென்ஷன் வர்றதே பத்தல, பார்த்து பார்த்து செலவு பண்ண வேண்டியதா இருக்கு, மாசம் எம்பட்டுன்னு மகன் கிட்ட கொடுத்துதான் பொழப்பே ஓடுது, அது குறைஞ்சா மகன் என்ன சொல்வானோ, ஒருவேளை நடக்க கூடாதது நடந்து போச்சுன்னா ஆண்டவனே அது என்னால தாங்க முடியுமான்னு பல நினப்பு மனசுல ஓட எதுக்கும் மகனுக்கு போன் பண்ணி சொல்லிடுவோம்னு அவர் சம்சாரம் மகனுக்கு போன் பண்ணுச்சு, இது மாதிரி ஆகி போச்சுன்னு. அவன் அதுக்கு போன்ல கத்துனா, நான் தான் சனிக்கிழமை போகலாம்னு சொன்னேன்ல, இப்ப என்னால வர முடியாது, அங்க எல்லாம் நல்லா பாத்துக்குவாங்க, சாயங்காலம் வாரேன்னு சொன்னான். மகளுக்கு போன் பண்ணி விவரம் சொன்னாங்க. அதுக்கு மக, அம்மா அவர் வெளியூர் போயிருக்காரு, நான் தனியா இருக்கிறேன், இப்ப வர முடியாது, வேணா நாளைக்கு காலையில வந்து பாக்குறேன், சாரிம்மான்னு அழுதுச்சு. அதுக்கப்புறம் அங்கேயே அவர் சம்சாரம் உட்கார்ந்து கிடந்துச்சு, சாப்பிட கூட தோணாம. வார்டுல பேஷண்ட்டுக்கு வந்த டீ ஒரு அம்மா கொடுத்து குடிக்க சொல்லுச்சு. சாயங்காலம் வரேன்னு சொன்னா மகன் வரல. 8 மணிக்கு போன் பண்ணா, இங்க வேலை அதிகமாச்சு, எப்படியும் நாளைக்கு அனுப்பிடுவாங்கல்ல, அப்புறம் என்னத்துக்கு நான் வேற அலைஞ்சுக்கிட்டு, நீங்க அங்கதானே இருக்கீங்க, பாத்துக்கங்கன்னு சொன்னான். அவர் சம்சாரத்துக்கு அழுகியா வந்துச்சு. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மா பதட்டத்தோட பல்லுல பச்சை தண்ணி படாம பாத்துக்கிட்டு கிடக்கேன், ஆறுதல் சொல்லவாவது வருவான்னு பார்த்த மகன் இப்படி சொல்லிட்டானேன்னு கலங்கி போயிட்டாங்க. அப்ப அங்க ஒரு பையனை அவங்க அம்மாவும் அப்பாவும் தூக்கிட்டு ஓடி வந்தாங்க. அவன் மயக்கத்துல இருந்தான். அவன் கேசுவாலிட்டியில அட்மிட் பண்ணிட்டு பதட்டத்தோட இருந்தாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு அவன் சரியானா. அவனையும் அப்சர்வேஷன்ல அட்மிட் பண்ணாங்க. அப்ப அவனோட அம்மா, நான் பாத்துக்கிறேன், நீங்க வேலைக்கு போறதுன்னா போங்கன்னு சொல்லுச்சு. அப்ப அவனோட அப்பா சொன்னாரு, இந்த நிலைமையில எப்படி விட்டுட்டு போறதுன்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்தார். ராத்திரியும் அவங்க அங்கேயே கூட இருந்தாங்க. அப்ப இந்த அம்மாவை பார்த்து கேட்டாங்க, உங்க வீட்டுக்காரருக்காக துணைக்கு இருக்கீங்களான்னு. ஆமான்னு சொல்லவும், உங்களுக்கு பிள்ளை குட்டிங்க இல்லையான்னு கேட்டாரு. இருக்காங்க, ஆனா வெளியூர்ல, அவங்களால வர முடியல, நாளைக்கு வருவாங்கன்னு சொல்லும் போதே அவங்க கண்ணு கலங்கிடுச்சு. அப்பா அவர் கேட்டார், அவங்களோட வீட்டுக்காரர் பெயரை சொல்லி. அவர் தானே, அவர் ஊரு பக்கத்துல தானே வீடு, மகன் கூட தானே இருந்தார், எனக்கு தெரியுமேன்னு சொன்னவன இவங்க சொன்னாங்க. இப்ப அவன் டெல்லிக்கு போயிருக்கான், பாவம் போன்ல அழுதான்னு சொல்லி கண்ணை தொடச்சுக்கிட்டாங்க. அதானே பார்த்தேன், இங்க இருந்தா வந்திருப்பாங்கல்லன்னு சொல்லிட்டு நாம நம்ம பிள்ளைகளுக்கு ஒண்ணுனா பதறி போயிடுறோம். ஏன் நாளைக்கு நம்மளுக்கு ஒண்ணுனா பாப்பாங்கன்ற நம்பிக்கை இல்லையா? இல்லைங்க, நம்ம பிள்ளைங்க அவங்க, நாம தான் பார்க்கணுன்ற அறம். ஆனா அந்த அறம் பிள்ளைகளுக்கும் இருந்தா கொடுத்து வச்சவங்க நாம. என் பிள்ளைங்களை அப்படித்தான் வளர்க்குறோம்னு சொன்னார் அவர். நாங்களும் அப்படித்தான் வளர்த்தோம் ஆனான்னு இழுத்து சொல்லி பெருமூச்சு விட்டு கண்ணை தொடச்சு வச்சு அந்த தாய். எனது கேள்வி எல்லாம் ஒன்றுதான். மகனோ மகளோ அவர்களின் குழந்தை பருவத்தில் சிறிய காய்ச்சல் என்றாலும் பதறியபடி ஆஸ்பத்திரிக்கு தூக்கி கொண்டு ஓடும் பெற்றோர்களை இன்றும் காண்கிறோம். ஆனால் பெற்றோர்களுக்கு ஒரு உடல்நலக் குறைவு என்றால் அவர்களுக்கு மருந்துகள் வாங்கி தருவதற்கும் மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதற்கும் அழுத்துக் கொள்வதும் சலித்துக் கொள்வதும் பெரும்பாலான பிள்ளைகளின் வழக்கமாக இருக்கிறது. முதுமை வியாதிகள் எல்லாம் உங்களுக்கும் ஒரு நாள் வராதா என்ன? இன்று நீங்கள் பூத்து குலுங்கி காய்த்து கனிந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு விதையானது முதல் உங்களை காப்பாற்றி வளர்த்து ஆளாக்கி இன்று இந்த உயரத்தில் இருக்க வைத்திருப்பதே வெளியில் தெரியாத வேர்களான உங்கள் பெற்றோர்கள் தான். நன்றி மறந்து விடாதீர்கள். உங்களுக்கும் பிள்ளைகள் உண்டு, காலம் சுழலும், உங்களுக்கும் முதுமை உண்டு. இதற்கு மேலும் நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவுக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அதிகாலை 4-5 மணிக்கே எழுந்து வீட்டு வேலைகளை எல்லாம் சுறுசுறுப்பாக செய்து எல்லாரையும் அனுப்ப அன்றைய தினமும் படாத பாடுபட்டு கொண்டிருந்தாள் பாமா. மாமா, நான் ஒருத்தி இங்கு கழுத மாதிரி கத்திட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தா எப்படி? பையனை ஸ்கூலுக்கு அனுப்பணும், பொண்ணை கொண்டு எக்ஸாமுக்கு கரெக்டா எக்ஸாம் சென்டர்ல கொண்டு விடணும். அதெல்லாம் பத்தி கவலைப்படாம அப்படி என்ன டிவில மூழ்கி இருக்கீங்க? அவ கஷ்டம் அவளுக்கு கத்தினாள். கணேசன் சாவகாசமா எழுந்து குளிக்க போனான். பாத்ரூம்குள் உள்ளே போனதும் தான் தெரிந்தது, வழக்கம் போல தான் தலை துவட்ட துண்டை எடுத்து போகவில்லை என்று. பாமா அன்பாய் கூப்பிட்டான் உள்ளிருந்து. மாமா மருகினால் வெளியிலிருந்து. ஒரு துண்டை எடுத்து போனேன் கெஞ்சினான். உச் என்றது சப்தம். பிறகு ஒரு 5 நிமிஷம் சப்தமே இல்லை. தொம்முன வந்து விழுந்தது. பக்கெட்டில் நிறைந்து விழாவி வைத்திருந்த வெந்நீர் கலந்த குளிக்கும் தண்ணீரில் டர்க்கி டவல் அரைகுறையாய் திறந்து வைத்திருந்த பாத்ரூம் கதவு வழியே. கொஞ்சம் மெதுவா போடக்கூடாது? ஏன் இப்ப துண்டு நனைஞ்சு போச்சு? போத்திட்டு படுத்தா என்ன, படுத்துட்டு போத்துனா என்ன? துவட்டிட்டு அலசினாலும் அலசி நனைஞ்ச துண்டுல துவட்டினாலும் தப்பில்ல. குரலில் கொஞ்சலுக்கு பதில் உக்கிரம் உயர்ந்தது. இனி பேசினா துவட்டி எடுத்துடுவா. கணேசன் அமைதியானான், வேறு வழி இல்லாமல். எனக்கென்ன 8 கையா இருக்கு சிலந்தியாட்டம்? நான் இந்த வீட்டுக்காக கட்டெரும்பா உழைச்சுத்தான் தேயறேன். ஒரு ஜீவன் என்ன மதிக்கணுமே. பெருமிச்சு விட்டாள் பாமா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இந்த கட்டெரும்பு தான் கழுதியா கணச்சது. இது கழுதியா கட்டெரும்பா யோசித்தான் கணேசன். ஒரு ஜென்மத்தில் இது கழுந்தியா இருந்திருக்கணும். பூர்வ ஞாபகத்தில் கணச்சதே. சேச்ச, கடுமையாக உழைக்கிறாள். அப்போது இது கட்டெரும்பா கழுதியா? நாம தான் புரிஞ்சுக்கல. கழுத தேஞ்சு கட்டெரும்பான கதையாய் இவள் உழைத்து உழைத்து இப்படி கழுது தேஞ்சு கட்டெரும்பாகி இருக்க வேண்டும். அவள் பூர்வத்தில் எந்த சலவைக்காரன் வீட்டிலேயோ இருந்திருக்க வேண்டும். இப்படி வெள்ளா வில வச்சு வெளுத்த மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கா. அங்க கழுதியா இருந்த உழைச்சு இங்க இப்ப எனக்கு சம்சாரமா கழுத்து நீட்டி கட்டெரும்பா தேறான். பாவம், இருக்கும் இருக்கும், கண்டிப்பா அப்படித்தான் இருக்கும். ஏன்னா 1ஆம் தேதி ஏன்னா கரன்சி காகிதத்துக்கு அப்படி அலையறாளே. நம்ம நினைப்பு தப்பா சரியா? போன் அடித்தது. பாமா எடுத்து பேசினாள். குளிப்பதை நிறுத்தி என்ன பேசுகிறாள் உள்ளிருந்தே ஒட்டு கேட்டான். பாமா தன் அம்மாவோடு தான் பேசிக் கொண்டிருந்தாள். கடைசியாய் அவள் தாழ்ந்த குரலில் சொன்னார், அம்மா நீ கவலைப்படாத, நாம என்ன பண்றது, நமக்கு வந்ததும் சரியில்லை வாச்சதும் சரியில்லை, விடு, எல்லாம் நம்ம தலையெழுத்து என்றாள். மருமகளை பற்றிய தாயின் புலம்பல் என்று புரிந்தது. பாத்ரூமில் தரையிலிருந்த விரிசல் வழியே வெயிலுக்கு இருக்க காட்டாமல் வெளிப்பட்ட கருப்பு கட்டெரும்பு காலை கடிக்க ஐயோ அலறினான் கணேசன். என்னாச்சு மாமா? இப்போது குரலில் பழைய கனிவு. படபடவென அவள் பாத்ரூம் நோக்கி ஓடி வருவது கேட்டது. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.